மீல் மேக்கர் போட்டு பிரியாணி செய்கிறேன் தம்பி. காய்கறி எல்லாம் போட்டு வெஜ்ஜு பிரியாணி செய்கிறேன். இன்னைக்கு எனக்கு பர்த்டே, அதனால் வந்து நான் வந்து வெஜ்ஜு பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். அழகான நட்சத்திரங்கள் வாங்க சாப்பிட்லாம். எங்கேருந்து நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சைவ சைவமா சுத்த அசைவம் இல்லையா? இல்லை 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 இல்லை, சைவ சாப்பாடுங்க. வாருங்கள் வாருங்கள். அழகான நட்சத்திரங்கள் வாழ் வானத்தில் இருந்து கமாண்ட் போடுகிறேன். அப்படியா? கிருஷ்ணகுமார் தம்பி சொல்றாங்க, அழகான நட்சத்திரம் வானத்தில் இருந்து கமாண்ட் போடுகிறார்கள் அப்படிங்கிறாங்க. இனிய ஹாப்பி பர்த்டே வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி தம்பி. நீங்க சிஸ்டரா? சிஸ்டர் மூஞ்சி மாதிரி தான் தெரியுது மாஸ்க் போட்டிருக்கிறத பார்த்தா. உங்க பேர் சொல்லுங்க அம்மா கிட்ட. இப்போ நல்லா தண்ணி ஊற்றி அலசி இறுக்கி புழிஞ்சாச்சு. புழிஞ்சிட்டு இப்போ நம்ம சேர்த்துக்கிறோம். இனிய ஹாப்பி பர்த்டே வாழ்த்துங்கள் அப்படிங்கிறாங்க. நம்ம வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. அழகான நட்சத்திரங்கள், அழகான நட்சத்திரங்கள் தம்பி லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி வாழ்த்து சொல்றீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. பேத்தி அப்படிங்கிறாங்க கிருஷ்ணகுமார் தம்பி. வெறும் குக்கர் தான் தெரியுது. அப்படியாச்செல்லாம் அந்த பாருங்க, வெறும் குக்கர் தான் தெரியுதான். என் தங்கையே என் தங்கை. இந்த வர ஸ்டாண்டை வச்சுட்டு கிண்டி காட்டுறேன். ஜோதிமா சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க எனது சுதா செல்லாம். குக்கருக்குள்ளே எப்படி பாருங்க தெரியுது. குக்கருக்குள்ள பாருங்க எப்படி தெரியுதுன்னு.
சிஸ்டர் கூப்பிட்டதற்கு நன்றி அப்படிங்கிறாங்க எனது அழகான நட்சத்திரங்கள். சிஸ்டர்னு கூப்பிட்டீங்களே, எனக்கு ரொம்ப நன்றி அப்படிங்கிறாங்க எனது அழகான நட்சத்திரங்கள் சொல்கிறாங்க. சூப்பர் சூப்பர். நன்றியெல்லாம் சொல்லக்கூடாதுமா. பாக்கியம் கிரியேஷனல் சேனல் குடும்பத்தில் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நன்றி சொல்லக்கூடாது. நம்மளுடைய உறவுகள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து ஒற்றுமையாக நம்மளுடைய சேனல் நம்ம எல்லாருமே நம்ம வந்து ஒரு குடும்ப உறவுகளாக இருக்கணும். அதனால நன்றி வேண்டாம், இனிமேல் நன்றி சொல்லாதீங்க. நான் வந்து என்னோட பொண்ணா மகளா தங்கையா இப்படி ஏற்றுக்குவேன். ஓகேவா? சுதா இப்பத்தான் சாப்பிட்டேன், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க எனது அருமை சகோதரி ஜோதி சிஸ்டர் கேட்குறாங்க. அக்கா நம்பர் கொடுங்க, உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு வாழ்த்து சொல்கிறேன். சூப்பர், தரேன் தரேன், உங்களுக்கு தராமலா எனது அருமை தம்பிக்கு. கடையில் பிஸ்னஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு தம்பி? வரேன் வரேன், கோயிலுக்கு வரணும் சிவன் ராத்திரிக்கு வரும்போது வந்து பார்க்குறேன். தெரியுதாம்மா ஜோதிமா, தெரியுதா? அக்கா உங்க சமையல் கண்ணு வச்சு கண்ணு வச்சுட்டு வாங்க, மூடி போட்டு வைங்க அக்கா அப்படிங்கிறாங்க எனது அருமை தம்பி. இப்போ வந்து மீன் மேக்கர்லாம் போட்டாச்சு. இஞ்சி பூண்டு பெருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கிட்டோம், ஜாரில் போட்டு அவங்களையும் சேர்த்துக்கிறோம்.